கண்ணாடி கண்ணாடி
அடே முத்துவர்மா,
யாரு? அம்மா.
முத்துவர்மா, யார் இடத்துல பேசுற? அறிந்து தெரிந்து பேசுற. உன்னை 10 மாதம் சுமந்து பெற்ற தாயானவன் நான் உனக்கு தேவடியாளா?
யாரு தாய்? எனக்கு தாய் தந்தை தெய்வம் எல்லாமே என் கையில் இருக்கிறாங்க. அப்ப இருக்கும்போது மரியாதை கொடுத்த மரியாதை காப்பாத்தி போட போயிடு. இல்ல உடம்புல உயிருக்காய் ஜாக்கிரதை.
அந்த பாவி, அந்த தேவடி, அந்த லோப்பர் உனக்கு எதனா வச்சு மயக்கிறா? எதனா மதி மயங்கி இவன் வீடே கதியா இருக்கிறேன்.
மறுபடியும் செவிடிய
உனக்காக என் மருமக மகாலட்சுமி வர வீட்டுல அழுது கொண்டு இருக்கிறா.
அடி சனினே,
அவளுக்கு ஆறுதல் சொல்ல முடியலடா. சொல்றத கேளுடா, வாடா.
நீ சனினே, ஒரு மூஞ்சியை பிடிச்ச நிலமலை கட்டி வச்ச அந்த சனினை பார்க்கவே சகிக்கல. இந்த ஸ்ரீதேவி நிம்மதி இருக்கிற ஏண்டிய நிம்மதி கிடைக்கும்? போடி போயிடு.
அடிஷா இருப்பால ஓடு. ஏய், யார் ஸ்ரீதேவி யார் மூதேவி தெரியல.
ஏய்,
சொல்றத கேளுடா. எப்போ இவ வீட்டுக்கு வந்தையோ அப்பயே உனக்கு சரி முடிச்சுட்ட. வாடா போலாம்.
போக முடியுமா முடியாத மறுக்க போக முடியுது.
என்னால முடியாதுடா, நீங்க இல்லாத பார்க்க முடியாது.
அடிச்சு என்னம்மா மருந்தன் உனக்கு அவதான் தேவடியா மாதிரி இருப்போம்.
வேதமை அறியவில்லை
அப்புறம் தேவடியாளா? ஐயோ என் தெய்வமே தெய்வமே.
நான் பாடுகிறேன், என்னை வாட்டுகிறாய். நியாயம் இது வல்லவோ, இந்த நியாயம் இது வல்லவோ? அட பாவி, சொல்றத கேளுடா, வாடா போகலாம்.
போ போடிக்கிட்டு
பெண்மை புரியவில்லை, வேதமை அறியவில்லை, நான் பாடுகிறேன், என்னை வாட்டுகிறாய். நியாயம் இது வல்லவோ,
இந்த நியாயம் இது வல்லவோ? கண்ணகி வாழ்ந்த கதைதனை கேட்டால் தனலும் முருகாதோ. அட பாவி, சொல்றத கேளுடா.
ஏய்,
கண்ணகி வாழ்ந்த கதைதனை கேட்டால் கனலும் முருகாதோ.
அரங்கி
காசில மன்னன் பாண்டியராஜன் அடித்ததும் தெரியாதோ, அந்த கதைதான் புரியாதோ.
புரியாத
சொல்றதை கேளுடா, அழுகாதடா, உடனே தாய்ங்க.
பாவி.
கொஞ்சம் கிளிதான் கோவை கனிதான்.
யாருங்க அவங்க? பார்த்தா பாவமாக்குது. அவங்களை ஏங்க அப்படி அடிக்கிறீங்க?
வந்துக்கிட்டு வேற யாரும் இல்லை,
யாரு?
என் நாட்டு மகாராணி என் அம்மா.
ஆ,
உன் மாமியார் வந்துக்கிறா போங்க.
உங்க அம்மாவா? உங்க அம்மா வந்து சீனு ஒரு வார்த்தை சொல்லிருப்பனா?
இல்லையே?
வாயை திறந்து எதனா பேசிருப்பனா?
ஆஹா,
வந்தது வரத்தமா என்னை பார்த்தோன்னே தாசி வேசி உபச்சாரி செவடியாரு கேட்கறானே, எனக்கு ரெண்டுல ஒரு முடிவு தரணும்.
என்ன?
உனக்கு உங்க அம்மா வேண்டுமா, நான் வேண்டுமா?
ஆ ஆ,
நான் வேணும்னா உங்க அம்மா இருக்கக்கூடாது. உங்க அம்மா வேணும், உங்க அம்மா கொடுப்போம். நான் ராமசாமத்துல எவனா தேடி போறோமோ?
ஐயோ கையிலே, ஓ கையிலே, என்ன விட்டு போவாதடியா,
அவருடைய தொழில் அவர் புத்தியை காட்டிட்டா பாரு. நீ இல்லைன்னா இன்னொருத்தரை தேடிட்டு போறேன்னு சொல்ற.
இந்த ஊர்ல நான் ஆம்பளை கவலைப்பட மாட்டேன்.
எமனிட வாதாடி நெத்தி வேர்வை நிலத்தில் விட மறுபிறவி கண்டு மாளாத துயரம் கொண்டு ஒரு குழந்தை ஒரு தாயாரவள் பெற்றெடுப்பார்களா? அதுபோல நானும் உன்னை பெற்று எடுத்தேனடா. அந்த பாவி சென்று விட்டா, அவ போனா நீ எனக்கு வா என்று எனக்கு மனைவிக்கு அழைக்கிறாயே, இது நியாயமடா பாவி?
அட பாவி, சொல்வதை கேளுடா. நீ எத்தனை முறை என்னை அடித்து வதைத்தாலும் சரி, எனக்கு தாய்க்கு தலைமகனாக பிறந்தவன் நீ. அம்மா என்ற வார்த்தையை உன்னிடத்தில் முதல் முதலாக கேட்டவன் நானடா.
உன்னை யாரு என்னை பத்தி சொல்லு?
சொல்றத கேளுடா.
டேய், நான் கேட்கறது உனக்கு மானமா இருந்தா இங்கே தூக்குமானி தொங்குடி தேவடியான்ற.
அட பாவி, வேணாண்டா, கேட்காதடா.
ஏண்டி வந்தன? உன உடம்புல இருக்காது, ஒண்ணுமே இருக்காது.
நீ இல்லாமல் என்னால போக முடியாதுடா.
டேய், அந்த ஆயா பேர் என்ன சொல்றாங்க?
கத்தி கதறி என்ன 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 என்ன
பெத்தவள போய் தேவடியானுக்கு மாதிரி போட்ட பையன்றாங்க.
சிங்கினி ஆயிரம் மங்கடி கோட்டை போட்டு வந்துட்டேன். என்னையும் பாரு, ஐயும் பாரு. என்ன பண்றியா?
டேய்,
என்னடி செல்லம்? ஐயோ, என்ன அவ்வளவு மொல்ல நடந்து வரியா?
நான் தேவடியா தான், நான் தாசி தான். என்ன தேவடியான்னு கேட்டாலே உம்மா பத்தினியா, உம்மா உத்தமையா,
என்ன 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 என்னடியா என்ன செல்லம் சொல்லு.
உங்க அப்பா செத்து விட்டான் பொட்டு பூ வச்சுக்கினு எந்த மொட்டை பையனை பார்க்க வந்தாவோ?
அட பாவி, என்னடா சொல்றாவ? நம்முடைய மகனை நினைத்து வந்து மருமகளோடு சந்தோஷமாக வாழ வைப்பது என்னுடைய கடமை என்று சொல்லி வந்தீரே. இந்த பாவி உங்களை கொன்று விட்டானா? அத்தா,
அறி உண்டாளி முதல்ல அரடி கண்ணாடி பூ போட்டு
பொன்னான கணவன் போனது எங்கே? பொல்லாத காலம் நடக்குது இங்கே.
அரி ஒரு ஆள் யாரு?
அட பாவி, சொல்றது கேளுடா.
பொன்னான கணவன் போனது எங்கே? கொள்ளாத காலம் நடக்குது இங்கே.
பொன்னான கணவன் போனது எங்கே? பொல்லாத காலம் நடக்குது இங்கே. கண்ணான கணவன்,
பத்தி வச்சு ஒரு போட்டு
கண்ணான கணவன் கலைந்தது எங்கே? பொன்னான கணவன் போனது எங்கே? பொல்லாத காலம் நடக்குது இங்கே.
தாலி அறுத்து நேரம். ஏய்,
பறவைகள் வாழ அதற்கொரு கூடு.
ஆனா
குருவிகள் வாழ அதற்கொரு கூடு.
உலகில் பறவைகள் வாழ அதற்கொரு கூடு. இந்த பாவை நான் வாழ,
மகனே.
இந்த பாவை நான் வாழ எனக்கேது நீதி? பொன்னான கணவன் போனது எங்கே? பொல்லாத காலம்
நடக்குது இங்கே?
அடிக்காதீங்க.
நாடோடி
நத்தைகள் வாழ முதுகினில் ஓடி,
நத்தைகள் வாழ முதுகினில் ஓடு.
நத்தைகள் வாழ முதுகினில் ஓடி, இந்த நங்கை நான் வாழ,
மகனே
இந்த நங்கை நான் வாழ எனக்கேது வீடு. கணவன் போன பின்பு பொல்லாத காலம்
நடக்குது எங்கே?
எங்க எங்க எங்க?
எப்பா உங்க அம்மா வந்துட்டோடனே உங்க அம்மா கொஞ்சம் பேசிருக்கிறியா?
அடி பட்டியா என் கைது பட்டியா கைது ஐயோ இல்ல
அப்ப உனக்கு உங்க அம்மா தான் வேணுமா? மேலுக்கு நான் என்கிட்ட பேசுறியா? நான் வேணும்னா ஓத்தா இருக்கக்கூடாது, ஓத்தா நான் பார்க்கவே கூடாது.
என்ன செய்யணும்? ஏன் என்ன பண்ணான்?
அவளை நீ சாவு அடிப்பியோ எரிச்சிடுவியோ, ஏற்கனவே எரிஞ்சு போன மாதிரி தான் இருக்குது.
ஏய், என் பத்திரியை பார்த்து எப்ப தாசி பேசி தேவடியான்னு கேட்டியோ, தேவடியா நீங்க கூண்டோட அஞ்சு போகணும், குடும்பம் இருக்கக்கூடாது.
உன் மூஞ்சி எப்படி இருக்குது? டாக்டர் வந்துற மாதிரி காக்கா மாதிரி இருக்குது.
உன் கணவன் போன இடத்துக்கு நீயும் போகணும்.
வேணாண்டா, சொல்வதை கேளுடா.
வாழவே கூடாது, இருக்கக்கூடாது.
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா?
சொல்றது கேளு.
உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா? விளக்கை கூடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை
விளக்கை கூடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? கூட்டு குயிலை கூட்டில் வைத்தால்
பாட்டு பாடுமா, பாட்டு பாடுமா, இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
மனதை வைத்த இறைவன் அது நினைவை வைத்தானே, சில மனிதர்களை உணர்ந்து கொள்ளும் அறிவை வைத்தானே.
மனதை வைத்த இறைவன் அந்த நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே.
மனதை வைத்த இறைவன் அது நினைவை வைத்தானே, சில மனிதர்களை உணர்ந்து கொள்ளும் அறிவை வைத்தானே. அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே.
அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே.
அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே.
அழகி கொண்ட மனித பெண்ணை அடிமை செய்தானே, அடிமை செய்தானே. இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
புள்ளைய பெத்தவோ புள்ளைய பெத்து புத்தி சொல்லி வளர்த்துருக்கணும். தான் புள்ள சரியான எதிராளி புள்ளைய குறை சொல்லக்கூடாது. ஐயோ ரொம்ப மாமியாருக்கு சோறு போட்ட பொண்ணு அப்படியே அவன் மூஞ்சி அவன் பெல்லி அவன் கண்ணி பாறான். தான் புள்ள சரியான எதிராளி புள்ளி குறை சொல்லக்கூடாது.
அதனால எப்ப என் பத்தினியை தாசின்னு கேட்டு தேவை இருக்கவே கூடாது.
அடப்பாவி, வேணாண்டா
இதோட நீ ஓய்வு.
பாவி, 10 மாதம் சுமந்து பெற்ற தாய் என்று பாராமல் என்னையே கொலை செய்து விட்டாய் அல்லவா? நான் வயிறறிந்து உனக்கு சாபம் கொடுக்கிறேனடா.
என்னடி நீ சாப்பிடும்
அவளே கதி என்று எப்பொழுது இங்கு இருக்கிறாயோ, அவளால் ஒரு நேரத்தில் பார்த்தாயா, நாடிலிருந்து நகரம் எழுந்து சொத்திலிருந்து சுகம் எழுந்து நடு தெருவில் நிற்ப பார்.
நேரத்தில்
அப்பொழுது தெரியும்டா இந்த தாயுடைய அருமை உனக்கு.
ஏய் போடி.
ரொம்ப
சாபம் கொடுக்குறாளா சாபம். இவன் சாபம் நம்பர் என்ன செய்யும்? என்னை நம்புங்க, நான் இருக்கிறேன், என்னை நம்பு, உனக்கு வராது வம்பு. வாழ்க்கையில் இருப்போம் இனிமே தெம்பு.
புறப்படு.